அதே போல அந்த அவருக்கு தனியா தவம் பண்ணி இருந்தப்போ கந்தன் சொல்லிட்டு அவரு கூழ் எடுத்து வந்து கொடுப்பான். அந்த ஆள அந்த பையனை ரொம்ப நாள் வருஷம் கழிச்சு பார்த்தோன்னா அவ்வளவு சந்தோஷப்பட்டாரா ரமணர். பெரிய பிரபலமாய் நேர்லாம் வந்து போயிட்டதுக்கு அப்புறம் ஆசிரமெல்லாம் அமைச்சு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு பெரிய பெரிய ஆள்லாம் பந்தியில உட்காந்துக்கிறாங்க. அந்த நேரத்துக்கு ஒரே ஒரு மாடு மேய்க்கிற பையன் ஒரு சட்டியில கூழ் எடுத்துக்கின்னு அதை ஒரு துணியில போட்டு கட்டி பயந்துக்கின்னு பயந்துன்னு அப்படியே மாடு மேய்க்கிற பையனை இவ்வளவு பெரிய ஆசிரமத்துல விடுவாங்களா? இன்னைக்கு விட மாட்டாங்க. ரமணர் இருக்கும்போது விடுவாங்களா? இன்னும் பயந்துன்னு பயந்துன்னு வருது. ரமணர் சாப்பிடுறது கூப்பிட்டுன்னு போறாங்க. அந்த படிக்கட்டு ஏறுறாரு, எல்லாம் அவ்வளவு பேர் உட்காந்துக்கிறாங்க. பெரிய விஐபி தான், அவ்வளவு பெரிய இது அன்னதானம், பெரிய மண்டபம், நம்மளால இது கூரையை மாத்த முடியுமா இப்போ நினைச்சோம்னா? இந்த கூரைக்கு சத்தம் போடணும்னாலே எல்லார்கிட்டையும் சத்தம் போட்டு கொஞ்சம் மாத்துங்கப்பா ஒழுவு போகுதுன்னு சொல்லணும். அவ்வளவு பெரிய மண்டபம் கட்டி அவ்வளவு பெரிய அன்னதானம் எல்லாரும் வந்து ரமணர் முதல்ல சாப்பிட்டோன்னு பஜனை பாடிட்டு சாப்பிட்டோன்னா அப்புறம் எல்லாரும் பிரசாதமா எல்லாரும் சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு வளர்ந்துட்டார். அந்த ஸ்டேஜ்ல அவர் போகும்போது மூலையில இருந்து ஒரு குரல் டம் அப்படியே கம்மியா கேக்குது, சாமி. இது திரும்பி பார்த்தா கந்தன். ரமணர் எப்பவுமே உணர்ச்சியில வெளிக்காட்டாம அப்படியே இதுவா தானே இருப்பாங்க. பெரிய மகான்லாம் ஆயிட்டா இப்ப நானே நிறைய கும்பல வச்சுன்னா இந்த மாதிரிலாம் அரட்டை அடிப்பேன். யமம் நியமம் தாரணை தியானி சமாதம் அட்டாங்க யோகம், முதலில் யமம் என்றால் என்ன தெரிந்து கொள்ளுங்கள் அப்படியே பேசிட்டு தெரியும். ஒண்ணுத்துக்கு பிரயோஜனப்படாது, கும்பா அதிகமா போச்சுன்னா சரி இதுதான் போதும். அந்த மாதிரி இருக்கிறவரு திரும்பி பார்த்தா கந்தன், திரும்பி டேய் கந்தான்னு ஓடி போய் அவனை பிடிச்சாரு. எவ்வளவு நாள் என்ன வந்து பார்க்க வரல. அவன் ஒரே சந்தோஷமாடா, சாமி உன்னை பார்த்து பெரிய பெரியவங்களாம் வந்து போயினாரா, நான் எங்க சாமியும் உன்னை வந்து பாக்குறேன். டேய் அவங்களாம் வந்து பாப்பா, நீ வாடா ஒழுங்கா, ஏன்டா என்ன வந்து பாக்கலன்னு கூட்டின்னு போயிட்டு. இதுதான் காமனாண்டி ஆச்சு. இது கண்ணாமண்ணான்னு பிச்சை எடுத்து திரிஞ்சு, அதுக்குதான் சாமியான பிச்சை எடுத்து திரிஞ்சு தின்றது. எவ்வளவு பெரிய நிலைமை போயிட்டா கூட இந்த பழைய பிச்சை மறக்காது. பழைய பிச்சை பிச்சை தான் தெரியுதா? அதனால இது பிச்சைக்காரனாவே தான் இருக்கும். அது எவ்வளவு பெருசு. அதனால அந்த ரமணருக்கு பிச்சைக்கார புத்தி போல, நான் பிச்சை எடுத்து தான் தின்ன, நம்மளுக்கு என்னடா பெரிய இதெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு அவரு கூலா பார்த்தாரு. எவனா உட்காந்து கிடங்க எனக்கு நான் சொல்லிட்டு எனக்கு என்னடா எடுத்து வந்தேனா குசல ரவுல் எடுத்த மாதிரி அந்த இது எடுத்து சட்டி சட்டி நிறைய கூழ் சாமி அங்கேயே படிக்கல உட்காந்துன்னு அந்த கூழை வாங்கி அற்புதமா குடிச்சிட்டு நல்லா இருக்குடா டே, எவ்வளவு நாள் ஆச்சுடா நீ எடுத்து வந்து. அவ்வளவு பேர் 1000 பேர் உட்காந்துக்கிறான் இவர் வரத்துக்காக பஞ்சில கட்டு கட்டுன்னு உட்காந்துக்கிறான். எல்லாம் ஒருத்தர் கலெக்டர், ஒருத்தர் எக்ஸ் எம்பி, ஒருத்தர் பிரசிடென்ட் எம்பி, ஒருத்தர் எம்எல்ஏ எல்லாம் உட்காந்து. ஏன்னா நேரே வந்து போயிட்டாரு, அப்ப ஏதோ பவர் இருக்குது அப்படி வந்து வரவங்க தான் எல்லாம். ஒரு ஆள் சூப்பர் ஸ்டார் வந்துட்டு போயிட்டா போதும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும். என்ன ஏதோ பவருக்கு தான் அவரே வந்தார், பவருக்கு தான் அவரே வந்தார்.
நம்ம பசங்களுக்கு சொன்னா அவ்வளவு கரசலாடி. இப்ப வரும்போதே அவங்க கிட்ட அல்லிங்கடா, நம்ம பவர் இல்லாத கிடக்குது, பவர் கட் ஆச்சுன்னா ஒரு பேட்டரி கூட இல்ல, ஏதாவது பவர் வாங்கினீங்கன்னா இதுக்கு கரசு. சாமி எதுக்கு சாமி, நான் ஒரு 5 ரூபா போடுறேன், ஒரு 10 ரூபா போடுறேன், பேட்டரி செல் வாங்கி வச்சுக்கோங்க. இதேதான் ஓட்டு. நம்ம ஆளுங்களும் ஒன்றும் தேராது. அவங்க உஷார் கை வரவங்களெல்லாம் பிடிச்சாங்க, பட்டினாங்க, மண்டபம் கிண்டங்க அடிச்சு நமக்கெல்லாம் தூள் கலப்பின்னு இருந்தாங்க. எல்லாம் கட்டு கட்டுன்னு உட்காந்துக்கிறேன், எல்லாம் பவர் காசு போட்டு வந்துடும். இது கவலையே பல்ல கூழ் குடிச்சிட்டு டேய் சொல்லிட்டு அப்புறம் அவனுக்கு சந்தோஷம் கேட்கணுமா? இப்படி இந்த நிலைமையில ஒருத்தர் தன்னை பழச மறக்காம சொன்னார். அப்புறம் அவனுக்கு கூட கூட்டுன்னு வாடா என் கூட சாப்பிடலாம், அவனுக்கு கூட்டு பந்திக்கு போறாரு. போனோம்னா ஒரு ஆள் பயங்கர கோவம் வந்து, நாங்களும் இவ்வளவு பேர் உட்காந்துக்கிறோம் மடையனுங்களா, அவன் எங்க இருந்தா ஒன்னா ஒரு ஆகிறோம், அவன் கொடுத்த கூழ முன்னாடியே குடிச்சிட்டீங்களா என்ன, இவங்க பிரசாதம் கெட்டு போச்சான், அவனுக்கு புண்ணியம் போயிட்டான். கணக்கு எப்படி வேலை செய்யுது?
அதான் ரமணருக்கு இந்த உணர்ச்சி அப்பதான் முதல்ல
அதான் ரமணருக்கு இந்த உணர்ச்சி வந்து அப்பதான் முதல் முதல்ல ரமணருக்கும் கோபமும் வந்துட்டான்.
அதான் ரமணருக்கு இந்த உணர்ச்சி அப்பதான் முதல்ல கோபம்
ரமணர் பதில் திரும்பி செம்ம பயிர் விட்டாரா. அது வரைக்கும் யாரும் ரமணருக்கு இவ்வளவு கோபம் நினைச்சதே இல்ல. சொன்னாரா, இன்னைக்கு தான்பா நீங்க எல்லாம் என்கிட்ட வந்து பந்தி உக்காந்துக்கிறீங்க, நான் அந்த விருபாட்ச கோகையில உட்காந்து சந்தாசனத்துல உட்காந்து தனியா தவம் பண்ணி இருக்கும் போது அப்ப என்ன யாரும் கண்டுக்கவே இல்லை. நான் சாப்பிட்டேனா, உயிரோட இருந்தேனா, செத்தனா, நீங்க எல்லாம் யாருன்னா வந்தீங்க அப்ப ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த மலையில மாடு மேய்ச்சி இருக்கிற கந்தன் தான் என்ன தினம் தினம் சாமி இங்க உட்காந்து உனக்கு யார் சாமி சாப்பாடு வந்து கொடுப்பாங்கன்னு அந்த கந்தன் தான் தினம் எனக்கு கூழ வந்து கொடுத்தான்.
அந்த உயிரோட நானும் அங்க தவம் பண்ணேன்.
அந்த கூழை குடிச்சிட்டு தான் உயிரோட நானும் அங்க தவம் பண்ணேன். தவம் பண்ணி பவர் வந்தோடனே இன்னைக்கு அந்த பவர்ல எதனா நான் வாங்கிக்கலாம், நீங்களாம் வந்துக்கிறீங்க
சொல்றாரு.
சொல்றாரு. அன்னைக்கு இந்த கந்தனால் தான் இந்த ரமணன் வந்து தவம் பண்ணி வந்தான். முக்கியமான கட்டத்துல உதவுனே அவன் தான். இன்னைக்கு நீங்களாம் வர்றது டாட் பூட் டடால் பூட்ன்றது நீங்களாம் எதுக்கு வரீங்கன்னு தெரியாத. ரமணர் மலகிற அன்பால வரீங்க, ஒண்ணும் கிடையாது. ரமணர்கிட்ட பவர் இருக்குது, அதுல எதனா நம்ம சாதிச்சு தெரியுதா? அந்த நேசம் எந்த இடத்துலயுமே அந்த பேதம் என்பது அவங்களுக்கு வேலை செய்யாது. ஒத்தி தாழ்த்தி மட்டம் இவ்வளவு பேர் வராங்க, இன்னத்தி நம்மள கந்தன் நம்மள காமிச்சிக்குமா, இன்னத்துக்கு இந்த பழைய கந்தனா கூட இருக்கட்டும், இருந்தாலும் அவனை போய் பெரிய மனுஷன் போச்சுன்னா அப்புறம் வர சொல்லு, என்ன வந்து போக சொல்லு, அவன் கூட தான் குஷி நான் வாழ்ந்தேன்னு தெரிஞ்சா எனக்கு கொஞ்சம் அசிங்கமா இருக்காது இன்னும் அப்பயே அவுட்டு. தெரியுதா? இதெல்லாம் கடந்து போகணும்னா எப்படி போறது? உங்களுக்கு நல்லா தெரியும், ரமணர் பிராமின், அந்த பிராமண சாமினே பேர் அவருக்கு. அந்த கந்தம் பிராமண ஆடு மேய்ச்சி இருந்திருப்பான், ஜாதியே கிடையாது அங்க. அவன் கொடுத்த கூழதான் அவரு வளர்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதின்றதெல்லாம் எல்லாத்தையும் கடந்து போகணும்னா வேற வழியே. அந்த உடம்பு சம்பந்தப்பட்ட ஜாதியை எப்பவும் போயிட்டு, உடம்பு சம்பந்தப்பட்ட வசதி தாழ்ச்சி. ரமணர் நம்மள ஜனவரியும் வந்து பார்த்துட்டு போறாரு, மைசூர் மகாராஜா வந்து பார்த்துட்டு போறாரு. நம்ம வசதி மாடு மேய்க்கிற கந்தம் போய் நம்ம இன்னத்துக்கு நம்ம கண்டுக்கலாமா? அந்த பேதம் கிடையாது. எல்லாம் எப்ப சாத்தியம்? எல்லாம் அந்த பக்தி யோகம் தான் இருந்தாதான் சாத்தியம்.